Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் கருத்து மோதல்களோ இல்லை சண்டை சச்சரவுகளோ வந்தா சண்டையை முடித்து வைக்க ஆண்கள் எடுக்கக்கூடிய வாசகம் என்ன? அதே சண்டையில சண்டை முற்று பெறாமல் தொடர்ந்து நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக பெண் எடுக்கக்கூடிய பதில் என்ன அப்படின்னு தான் இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, ஒரு பிரச்சனை சண்டைகள் வரும் பொழுது ஆண் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணக்கூடிய வழிகையில் பேசக்கூடிய ஒரு வாசகம் என்ன அப்படின்னா, இப்போ உனக்கு என்னதாண்டி பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்பாரு. அதற்கு அந்த பெண் அந்த பிரச்சனையை முடித்து விடாமல் தொடர்ந்து இருக்கணுங்கிறக்காக அவர் சொல்லக்கூடிய பதில் என்ன அப்படின்னா, எதுவும் பிரச்சனை இல்லைங்க, உங்க வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க, முடிச்சிருவாங்க. இன்னொரு முக்கியமான கட்டத்துல சண்டைகள் வரும்போது ஆண்கள் எடுக்கக்கூடிய ஒரு வாசகம், முக்கியமான வாசகம், சரி என் மேலதான் தப்பு, இனிமே நான் செய்ய மாட்டேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உடனே பெண்ணானவள் பதில் எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்களை மன்னிக்கிறதுக்கு நான் யாருங்க, நான் யாரோ தானே அப்படின்ட்டு என்ன செய்வாங்க, பெண்ணானவள் அதற்கு பதில் கொடுப்பா. பிரச்சனை தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். இன்னொரு கட்டத்துல ஆண் பிரச்சனையை சால்வ் பண்ணணும் அப்படிங்கிறக்காக, சரி சரி ஓகே நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்வான், அந்த இடத்த விட்டு மூவ் பண்றதுக்கு பார்ப்பான். ஆனா பெண்ணானவள் என்ன சொல்லுவா அப்படின்னா, அதானே நான் எப்படி போனா உங்களுக்கு என்ன, நான் எக்கேடு கெட்டு போனா உங்களுக்கு என்ன அப்படின்ட்டு என்ன செய்வா பெண்ணானவள் அந்த பிரச்சனையை என்ன செய்வா, தொடருவதற்கான பதிலை சொல்லி முடிச்சிருவா. இன்னும் கடைசியா சில சமயங்கள் ஆண்கள் இந்த பிரச்சனையை முடிப்பதற்காக, இனி இந்த தவறை நான் செய்ய மாட்டேன், இனிமே அப்படி செஞ்சா என்னை செருப்பால அடி அப்படிங்கிற மாதிரி சொல்வாரு கோவத்துல. உடனே பெண்ணானவள் பதில் என்ன அப்படின்னா, இதே மாதிரி தான் போன தடவையும் சொன்னீங்க, நீங்க என்ன உங்களை செருப்பாலே அடிச்சுக்கிட்டீங்க அப்படின்ட்டு பதில் சொல்வா. சண்டை தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். அப்போ ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையே சண்டைகள் நடக்கும்போது யாராவது ஒருத்தர் என்ன செய்யணும் அப்படின்னா, விட்டு கொடுத்து இறங்கி வரணும். யாராவது ஒருத்தர் இறங்கி வந்து அந்த சண்டையை முடிச்சு விடுவதற்கு தேவையான விஷயங்களை கண்டிப்பா செய்யணும். ரெண்டு பேரும் ஒருத்தர் இறங்கி வரும்போது இன்னொருத்தர் ஏறி பேசுனாங்க, இல்ல ஒருத்தர் ஏறி பேசும்போது இன்னொருத்தர் இறங்கி வந்தாங்க அப்படின்னா இந்த பிரச்சனை முற்று பெறாமல் தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும் அப்படிங்கிறதான் என்னுடைய தாழ்மையான கருத்து. ஆக ஒரு பிரச்சனை வரும் பொழுது இரண்டு பேரும் விட்டு கொடுத்து இறங்கி வந்தீங்க அப்படின்னா அந்த பிரச்சனையானது முற்று பெறும், அது தொடர்ந்து நடக்காது அப்படிங்கிறது ரொம்ப திண்ணமான ஒரு உண்மை. அன்புடன் justin.